ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். இன்னைக்கு தெய்வத்தின் குரல்லேருந்து மகாபெரிவா சொன்ன விஷயங்களில் ஒன்று ரெண்டு நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்லலான் இருக்கேன். தெய்வத்தின் குரல் மூலமாக தெய்வத்தின் குரலாக மகாபெரிவா நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கா. நான் இன்னைக்கு விவாகத்தை பற்றி பெரியவா சொல்லியிருக்கிற விஷயங்களை உங்ககிட்ட எல்லாம் ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். விவாகத்தை பற்றியும் நிறைய சொல்லியிருக்கா. அதில் விவாகத்தில் எளிமை, தாய்க்குலத்தின் பெருமை, மணப்பிள்ளையின் கடமைன்னு இந்த தலைப்பில் வர இந்த விஷயங்களை இன்றைக்கி நான் சொல்லலான் இருக்கேன். சாஸ்திரம் விதிக்கிற வயசை மீறுவதற்கு சட்டம் காரணம் என்றால், சட்டம் போட்டிருக்கிற லிமிட்டையும் மீறி 25 வயது 30 வயசுக்கு கூட பெண்கள் கல்யாணமாகாமல் நிற்பதற்கு காரணம் விவாகத்தை பண சம்பந்தமான விஷயமாக்கி இருப்பதுதான். இப்போது கல்யாணத்தில் நடக்கிற ஆடம்பரங்களும் வரதட்சணை வாங்குவதும் சீர்சிரத்தி கேட்பதும் சாஸ்திர சம்மதமானது அல்ல. செலவழிப்பதற்கு பெண் வீட்டுக்காரன் என்று ஒருத்தன் ஏற்பட்டிருக்கிறான் என்பதால் அவனிடம் ஒட்ட கறக்க வேண்டும். இதற்காகவே பிள்ளைக்கு சூட் வாங்கித்தா, பூட்ஸ் வாங்கித்தா, ரிஸ்ட் வாட்ச் வாங்கித்தா, பறிமுதல் மாதிரி பண்ணி இந்த அலங்காரங்களோடு ஜானவாச ஊர்வலன்னு ரொம்பவும் அத்தியாவசியமான அம்சம் மாதிரி விவாகத்துக்கு முதல் தினம் பண்ணுகிறார்களே, இது சாஸ்திரத்தில் அடியோடு இல்லாத விஷயம். இதற்கு ஒரு மந்திரமும் கிடையாது. பழைய நாளில் அதிபால்யத்தில் விவாகமானதால் குழந்தைகளை உற்சாகப்படுத்த வேண்டும், ஹோம புகையில் கஷ்டப்படுறதுகளேன்னு விளையாடல், நலங்கு, ஊர்வலம் என்றெல்லாம் வைத்தார்கள். அவ்வளவுதான். கன்யாம் கடக சம்பன்னாம் என்று சாஸ்திரத்தில் சொல்லியிருப்பதால் தங்கமானது லக்ஷ்மி பிரசாதத்தை உண்டாக்குவது என்பதால் தங்கத்திலே திருமாங்கல்யம் மட்டும் பண்ணினால் போதும். மற்ற நகைகள் வைரத்தோடு முதலியன வேண்டாம், பட்டும் வேண்டாம். நூலில் கூரைப்புடவை வாங்கினால் போதும். ஆந்திர தேசத்தில் இப்படித்தான் செய்கிறார்கள். எல்லாவற்றையும் விட வரதட்சணை தொலைய வேண்டும். ஊர் கூட்டி சாப்பாடு, பாட்டு, சதிர், பந்தல் என்று விரயம் பண்ணுவதும் போக வேண்டும். பெரியவா கல்யாணம் எப்படி பண்ணணும்னு ரொம்ப அழகாக சொல்லியிருக்கா. அதை தவிர தாய் குலத்தின் பெருமைங்கிற தலைப்பில் என்ன சொல்லியிருக்கான்னு பார்க்கலாம். வைரத்திலும் பட்டிலும் நம் ஸ்திரீகளுக்கு எப்படியாவது மோகம் போய்விட்டால் போதும். நம்முடைய குடும்ப வாழ்க்கையும் சமூக வாழ்க்கையும் மட்டுமல்லாமல் ஸ்திரீ தர்மமே பிழைத்து போய்விடும். லட்சக்கணக்கான பட்டுப்பூச்சிகளை கொன்று அதிலிருந்து எடுக்கிற பட்டினால் நமக்கு ஒரு அலங்காரமா?
சாப்பாட்டிலே நாம் சைவம் என்று சொல்லிக்கொண்டால் போதுமா? இத்தனை பட்டுப்பூச்சிகளின் கொலை பாவத்துக்கு ஆளாகிறோமே. இந்த எண்ணம் பெண்களுக்கு வந்துவிட்டால் போதும். இதில் இன்னொரு அம்சம், இதனால் வசதி இல்லாதவர்களுக்கும் பட்டிலும் வைரத்திலும் ஆசையை தூண்டி விடுவது. பிள்ளை வீட்டுக்காரர்கள் இத்தனை பட்டுப்புடவைகள் வாங்க வேண்டும், வைரத்தோடு போட வேண்டும் என்றெல்லாம் நிர்பந்தப்படுத்தி அநேக பெண்களை கல்யாணமாகாது நிறுத்தி வைக்கும்படி பண்ணுவது பாவம். கல்யாணத்தை எக்கனாமிக் ப்ராப்ளம், பொருளாதார பிரச்சனையாக பண்ணியிருப்பது அக்கிரமம். அக்கிரமங்கிற வார்த்தையை தான் சொல்ல வேண்டும். அவரவரும் ஆணோடு பெண்ணோடு பிறந்தவர்கள் தானே. நமக்கும் பெண்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்க பிள்ளையாத்துக்காரன் என்று ஆனவுடன் வரதட்சணை கொண்டா, பாத்திரத்தை கொண்டா, நகையை கொண்டா, வைரம் போடு, இப்படியெல்லாம் கண்டிஷன் போட்டு பெண் குழந்தைகளை கல்யாணமாகாமல் கண்ணை கசக்கும்படியாக பண்ணுவதை மன்னிக்கிறதுக்கே இல்லை. பெண்ணின் குணம் குலம் திருப்தியா இருக்கா? நம் அகத்தை விளங்க வைக்க கிரகலட்சுமியாக இந்த குழந்தை வர வேண்டும் என்று சந்தோஷமாக நினைத்து எந்த கண்டிஷனும் போடாமல் பணம் காசை பற்றி நினைக்காமல் கல்யாணம் பண்ணிக்கொள்கிற நல்ல மனஸ் நம் ஜனங்களுக்கு வர வேண்டும். இதில் ஸ்திரீகளின் பங்கு விசேஷமானது. பெண்ணாக பிறந்தவர்களுக்குத்தான் தங்கள் மாதிரியானவர்களிடம் அபிமானமும் அனுதாபமும் இருக்க வேண்டும். தங்கள் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணுகிற சமயத்தில் பெண்டுகள் குறிப்பாக நான் சொன்ன விதத்தில் உயர்ந்த பண்போடு நடந்து கொள்ள வேண்டும். அந்தகத்தில் அப்படி சீர் செய்தார்களே, அந்த பிள்ளைக்கு அவ்வளவு செய்தார்களே, அந்த மாதிரி நம் பிள்ளைக்கு நடக்காட்டா எப்படி? அது நமக்கு குறைவு இல்லையா? இந்த மாதிரி அசட்டு எண்ணங்களை விட்டுட்டு மற்றவர்கள் செய்த ஜம்பத்துக்கும் தாம்பிகத்துக்கும் நாம் இடம் கொடுக்காமல் இனிமேல் கல்யாணம் பண்ண போகிற மற்ற பிள்ளையாத்துக்காராளுக்கு நாமே வழிகாட்டியாக இருக்கணும். இதுவரை மற்றவர் பண்ணின தப்பை அக்கிரமத்தை ஏன் நாம் ஃபாலோ பண்ண வேண்டும்? இனிமேல் மற்றவர்கள் நம்மை ஃபாலோ பண்ணும்படியாக இப்போது நாம் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தினால் இதுவே அல்லவோ நமக்கு பெருமை. இப்படிப்பட்ட உணர்ச்சி தாய் குலத்துக்கு உண்டாக வேண்டும். நம்மாத்த பெண்ணுக்கு நாம் வரதட்சணை கொடுத்தோமே, நமக்கே நம்ம அப்பாவும் அந்த காலத்தில் வரதட்சணை கொடுத்தாரே, அதனால் இப்போது நாமும் வாங்கினால் தப்பில்லை என்று தாங்களாக நியாயம் கற்பித்துக் கொண்டுவிடக்கூடாது. இந்த கெட்ட பழக்கம் நம் தர்மத்தை சிதைக்கிற பழக்கம், எப்படியாவது நிற்க வேண்டும். இதற்காக யாராவது இப்போது தியாகியாக முதல் அடி எடுத்து வைத்துத்தான் ஆக வேண்டும். எதெதற்கோ தியாகம் என்று கிளம்புகிறார்களே. ஒரு ஊர் இந்த ஜில்லாவில் இல்லாமல் இன்னொரு ஜில்லாவுக்கு போகிறது என்றால் அதற்காக 100 பேர் 1000 பேர் மறியல் செய்து ஜெயிலுக்கு போகிறார்கள். எவனாவது ஒருத்தன் கரசனை தன் மேலே கொட்டி கொளுத்தி கொண்டு உயிரையே விடுகிறான்.
நம்முடைய உயர்ந்த ஸ்திரீ தர்மத்தை காப்பாற்ற நாம் கொஞ்சம் பண நஷ்டம் படக்கூடாதா? சௌந்தரிய லகரி சொல்கிறோம், அபிராமி அந்தாதி சொல்கிறோம் என்று பல பெண்கள் என்னிடம் வந்து ஆசீர்வாதம் கேட்கிறார்கள். நல்ல காரியம்தான், ஆசீர்வாதம் பண்ணுகிறேன். ஆனால் இதையெல்லாம் விட அதிகமாக அம்பாளுடைய பிரீத்தியை சம்பாதித்து கொள்ள வேண்டுமானால் இவர்கள் வரதட்சணை, வைரத்தோடு சீர் செனத்தி என்ற கண்டிஷன் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி கல்யாணங்களுக்கு மனப்பூர்வமாக சம்மதித்தால்தான் முடியும். தங்கள் மாதிரியான பெண்கள் வயசு வந்தும் கல்யாணமாகாமல் நிற்பது, அதனால் மனோவிகாரப்படுவது, மானபங்கப்படுவது, அப்புறம் மான உணர்ச்சியும் மரத்து போய் விடுவது, இப்படி ஆகியிருக்கிற நிலைமையை மாற்றுவதற்கு இவர்களுக்கு மனசு இறங்கினால் இவர்களிடம் அம்பாளுக்கும் மனசு தானாக இறங்கும். நாங்கள் கேட்காமல் பெண் வீட்டுக்காரர்களாவே இத்தனை கொடுக்கிறோம் என்று சுயேட்சையாக வந்ததால் வாங்கி கொண்டோம் என்று சொல்வது கூட தப்பு. ஏனென்றால் ஒருத்தர் பண்ணுவதிலிருந்து இன்னொருத்தர் என்று இது செயின் மாதிரி போய்கொண்டிருக்கிற வழக்கம். கட்டாயப்படுத்தாமலே ஒருத்தர் வரதட்சணை கொடுத்தாலும் இதனால் அவர் தன் பிள்ளைக்கும் கல்யாணம் பண்ணும்போது வரதட்சணை எதிர்பார்க்கத்தான் செய்வார். அதனால் அவர்களாவே கொடுத்தாலும் கூட வேண்டாம் என்று சொல்லுகிற உயர்ந்த மனோபாவம் வர வேண்டும். பெண் வீட்டாருக்கு மிதமிஞ்சி பணம் இருந்தால் கூட எங்களுக்கு பணம் தராதீர்கள், உங்கள் பெண்ணுக்கே சீதனமாக போட்டு வையுங்கள் என்று சொல்ல வேண்டும். பிள்ளை வீட்டுக்காரர்களின் செலவுக்கு, அதாவது பிள்ளையின் உறவுக்காரர்களுக்கு துணிமணி வாங்கிறது, இவர்கள் கல்யாணத்துக்கு போகிற பிரயாண செலவு முதலானதுகளுக்கு பெண் வீட்டுக்காரர் அழ வேண்டும் என்பது துளி கூட நியாயமே இல்லை. நம் பிள்ளைக்கு தானே கல்யாணம், நாமே ஏன் அதற்கு செலவழிக்க கூடாது? எவனோ கொடுக்கிற பணத்தில் நாம் ட்ரெஸ் வாங்கிக் கொள்வது அவமானம்தான், நமக்கு வக்கீல்லை என்றுதான் அர்த்தம். இதையே பிள்ளையாத்து சம்பந்தி என்ற பெரிய பெயரில் தங்கள் ரைட் மாதிரி மிரட்டி உருட்டி செய்து வருகிறோம். வரதட்சணை நாமாக கேட்டாலும் சரி, அவர்களாக கொடுத்தாலும் சரி, திருட்டு சொத்து மாதிரி என்ற பயம் வேண்டும். இது இரண்டு தரப்போடு நிற்காமல் சமூகத்தையே பாதிப்பதால் எப்படியாவது இதை சமாப்தி பண்ண வேண்டும். எவ்வளோ அழகா மகாபெரிவா அப்போ சொல்லியிருக்கா. அதெல்லாம் சொன்னதுனால தான் நிறைய மாற்றங்கள் இப்போ வந்துட்டுருக்கு. இப்போ மணப்பிள்ளையின் கடமையும் மாப்பிள்ளையோட கடமை என்னங்கிறதையும் பெரியவா சொல்கிறா. வரனாக இருக்கப்பட்ட பிள்ளைகளும் இதற்கு சகாயம் செய்யணும். சாதாரணமாக மாதா பிதாக்களின் வார்த்தைக்கு புத்திரர்கள் மாறு சொல்லவே கூடாதுதான். அப்படி சொல்லும்படி நான் புத்திரர்களுக்கு உபதேசம் செய்யக்கூடாதுதான்.
ஏற்கனவே முன்னாளை போல பிள்ளைகள் அப்பா அம்மாவுக்கு கட்டுப்பட்டிராத இக்காலத்தில் நானும் அவர்களை கீழ்ப்படியாமல் இருப்பதில் ஊக்கக்கூடாதுதான். இதெல்லாம் எனக்கு தெரிந்தாலும் விவாக விஷயத்தை பண சம்பந்தமுள்ளதாக பண்ணி பிராச்சீனமான நம் ஸ்ரீ தர்மத்துக்கு உண்டாக்குகிற பெரிய ஹானியை பார்க்கிற போது இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் பிள்ளைகள் எனக்கு ஆதரவாக அப்பா அம்மாவிடம் வாதம் பண்ணி வரதட்சணையும் சீரும் கேட்காவிட்டால்தான் கல்யாணம் செய்து கொள்வேன் என்று சத்தியாகிரகம் பண்ண வேண்டும் என்று சொல்ல தோன்றுகிறது. நிஜமான சத்தியாகிரகமாக இருக்க வேண்டும். பெற்றோர் கேட்கவில்லை என்பதற்காக பிள்ளை அவர்களை ஒதுக்கிவிட்டு கல்யாணம் பண்ணி கொண்டால் அது சத்தியாகிரகம் இல்லை. சத்தியாகிரகம் என்றால் அதிலே தியாகம் இருக்க வேண்டும். அதனால் வரதட்சணை இல்லாமல் கல்யாணம் பண்ணி கொள்ள மாட்டீர்களா? சரி, அப்படியானால் நான் கல்யாணமே பண்ணி கொள்ளாமல் பிரம்மச்சாரியாக இருந்து விடுகிறேன் என்று தியாகமாக எதிர்ப்பு செய்தால்தான் சத்தியாகிரகம். இப்படி பண்ணினால் எந்த தாயார் தகப்பனார் மனசும் மாறாமல் போகாது. இதுதான் இப்போது இளைஞர்கள் செய்ய வேண்டிய பெரிய சீர்திருத்தம். கலப்பு மணம், காதல் கல்யாணம் பண்ணிக்கொள்வது மாதிரியான சாஸ்திர விரோதமான காரியங்களை செய்து பெருமைப்படுத்துவதற்கு பதில் சாஸ்திரோக்தமான இந்த வரதட்சணை ஒழிப்புக்கு நம்முடைய இளைஞர்கள் உறுதியோடு சகாயம் செய்தால் இதுவே பெரிய சீர்திருத்தமாய் இருக்கும். மாதா பிதா குரு என்று மூன்றை வேதமே சொல்லியிருக்கிறதோ இல்லையோ? அதனால் மாதா பிதாவை தானாக ஒரு புத்திரன் எதிர்த்து கொள்ளக்கூடாது என்றாலும் இப்போது நான் குரு என்று பெயர் வைத்துக்கொண்டு உட்கார்ந்திருக்கிறவன் சொல்வதால் வரதட்சணை விஷயத்தில் மட்டும் மாதா பிதாவின் அபிப்பிராயம் சாஸ்திரப்படி இல்லாவிட்டால் பிள்ளைகள் அவர்களை எதிர்த்து வாதம் சத்தியாகிரகம் பண்ண வேண்டும். இது கேன்சர் மாதிரி நம் சமூகத்தில் புரையோடி அரிக்கிற ஒரு கொடுமையை அகற்றி நம் சமுதாய மறுமலர்ச்சிக்கு செய்கிற மகத்தான தொண்டாக இருக்கும். நம் மதத்தின் மேன்மையில் உள்ள நம்பிக்கைக்காக மட்டுமின்றி மனிதாபிமான கடமையாகவும் இதை நம் இளைஞர்கள் செய்ய முன்வர வேண்டும். அப்பா அம்மா சொல்படி கேட்பதோடு சமூகத்துக்கு செய்ய வேண்டிய கடமையும் இருக்கிறதல்லவா? வரதட்சணை கேட்டால் கல்யாணத்துக்கு கண்டிப்பாக மறுத்துவிட வேண்டியது பிள்ளையின் கடமை. இது குடும்பத்துக்கு, மதத்துக்கு, சமூகத்துக்கு, பெண் குலத்துக்கு எல்லாவற்றுக்கும் செய்கிற தொண்டு. இப்படியாக இளைஞர்கள் எல்லாரும் சபதம் செய்து அதை நிறைவேற்ற வேண்டும்.
ரொம்ப அழகாக மாப்பிள்ளைகள், அதாவது மணப்பிள்ளைகள்லாம் எப்படி இருக்கணும், என்ன பண்ணணுங்கிறத பெரியவா ரொம்ப அழகாக சொல்லியிருக்கா. தாய்மார்கள், பெற்றோர்கள் எப்படி இருக்கணும், மணப்பிள்ளைகள் எப்படி இருக்கணும் விவாக விஷயத்தில், இதையெல்லாம் சொல்லி தெய்வத்தின் குரலாக பெரியவா நிறைய சொன்னதுனால தான் இப்போ நிறைய மாற்றங்கள் நடந்துட்டுருக்கு. இன்னும் நிறைய மாற்றங்கள் வரணும் இல்லையா? ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.